மேவிபோசேத்தும் தாவீதும். மேவிபோசேத் விசுவாசிகளுக்கு நிழலாயிருக்கிறார். தாவீது இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலாயிருக்கிறார். 1. அனைத்தையும் இழந்த மேவிபோசேத். 2. தூரப்படுத்தப்பட்ட மேவிபோசேத். 3. அழைக்கப்பட்ட மேவிபோசேத். 4. இழந்த அனைத்தையும் பெற்றுக்கொண்ட மேவிபோசேத். 5. ராஜாவோடு நித்தம் பந்தியிருக்க நியமிக்கப்பட்ட மேவிபோசேத். 6. நன்றி நிறைந்த மேவிபோசேத். 7. உயிர்ப்பிக்கப்பட்ட மேவிபோசேத். 8. ராஜகுமாரர் அந்தஸ்துக்கு உயர்ந்த மேவிபோசேத். 9. எருசலேம் தேவனுடைய வீட்டில் வசிக்கும் மேவிபோசேத். 10. நித்திய மீட்புக்கு காத்திருக்கும் மேவிபோசேத். மேவிபோசேத்தை போல நாமும் கடவுளுக்காக காத்திருக்கும் பொழுது தாவீது மேவிபோசேத்தை மீட்டுக் கொண்டது போல ஆண்டவரும் நம்மை மீட்டுக்கொள்ள வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவர் தாமே நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.